வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க மனசுல ஏற்படக்கூடிய வலிகள், காயங்கள் இதை எல்லாத்தையுமே கொஞ்சம் மறைச்சு வச்சுக்கிட்டு அடுத்தவங்க முன்னால சிரிச்சுக்கிட்டு வாழ பழகிக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஆறுதல் அப்படிங்கிற பேருல உங்களோட வலிகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு தான் உங்களை சுத்தி ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்குதே தவிர உங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்காக இங்க யாருமே கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உண்மையான உறவுகளை தவிர, சோ உங்க மேல கேரிங்கா இருக்கிற யாராவது ஒரு சிலரை தவிர மத்த எல்லாருமே உங்க மனசுல இருக்கிற அந்த கஷ்டங்களை ஆறுதல்ங்கிற பேர்ல கேட்கறதுக்கு ஆர்வமா இருப்பாங்க. ஆனா அதுவும் நிறைய பேரு கதை கேட்கறதுக்கு தான் விரும்புவாங்க. உங்ககிட்ட அப்படி என்னதான் பிரச்சனை இருக்கு அப்படின்னு அதை கேட்டு அதுல சந்தோஷப்படக்கூடிய அற்ப மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் உங்க மனசுல இருக்கிற வலிகளையும் கவலைகளையும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஷேர் பண்ணாத இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நல்லது. அதை நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரச்சனைக்கு ஒன்பது பிரச்சனை உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே உங்களை பத்தி குறை சொல்லிட்டே இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள என்னைக்குமே கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. ஏன்னா சில பேர் உங்களுக்கு பின்னால பேசுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்கு முன்னால ஒரு சிலர்லாம் பேசவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நீங்க போனதுக்கு அப்புறமோ இல்ல நீங்க இல்லாத ஒரு இடத்துலதான் உங்களை பத்தி பேசுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க இருக்கிறப்ப உங்களை பத்தி பேசுனா தரமான பதிலடி நீங்க கொடுத்துருவீங்க அப்படிங்கிற ஒரு பயத்தினால தொட நடுங்கி போயின்னு வச்சுக்கோங்களேன், நடுங்கி போய் தான் உங்க முன்னால பேசாம உங்களை பத்தி புறம் பேசுறாங்க. சோ உங்களை பத்தி புறம் பேசுறவங்களை நினைச்சு என்னைக்குமே வருத்தப்படாதீங்க. இன்னும் சொல்ல போனா சந்தோஷப்பட்டுக்கோங்க. உங்களை பத்தி புறம் பேசுற அளவுக்கு வாழ்க்கையில நீங்க முன்னால இருக்கிறீங்க, உங்களை பத்தி பேசிக்கிட்டே அவங்க இன்னும் பின்னாலேயே இருக்கிறாங்க அப்படின்னு உங்களை நீங்க ப்ரௌடா ஃபீல் பண்ணிக்கலாம். அடுத்தவங்களை வயிறெறிய வைக்கிற அளவுக்கு வாழ்க்கையில நாம முன்னேறிக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுட்டு போயிட்டே இருங்க. என்னைக்குமே எதுக்காகவும் வருத்தப்படாதீங்க. எப்போதுமே அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு பாத்தீங்களா, அது உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த இடத்துல அந்த வாய்ப்பை கடவுள் உங்களுக்கு கொடுத்ததா நினைச்சு எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலத்துல ஒரு நேரத்துல ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களுக்கும் ஒரு உதவி தேவைப்படலாம். அந்த நேரத்துல நீங்க செஞ்ச உதவியை விட பல மடங்கு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற வாய்ப்பு கிடைச்சும் தயவு செஞ்சு அதை நழுவ விட்டுறாதீங்க. கடைசியில நீங்க விதைக்கிறது தான் அறுவடை பண்ணுவீங்க.
நீங்க இன்னைக்கு உதவி ஒருத்தவங்களுக்கு பண்றீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பா வேற யார் மூலமாவது உங்களுக்கு உதவி வந்தே சேரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க எப்படி உங்களோட வாழ்க்கையில தட்டு தடுமாறி பேசுறதுக்கு கத்துக்கிட்டீங்களோ அதே மாதிரி மௌனமா இருக்கிறதுக்கும் கத்துக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனைகளை தோன்ற விடாமல் அப்படியே சால்வ் பண்ணிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் மௌனமா இருக்கிறதுக்கு கத்துக்கோங்க. சில பேரோட போலி முகங்களை கடவுள் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல காமிச்சு கொடுத்துருவாரு. ஆனா நிறைய பேர் இருக்காங்க, அவங்களது போலி முகம் அப்படின்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல வந்து அவங்க திருந்தாம அவங்க கூட பழகிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்கெல்லாம் பட்டாதான் அவங்களுக்கு புத்தி வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு சிலர் சொன்னா புத்தி வரும்னு சொல்லுவாங்க, இன்னும் ஒரு சிலருக்கு பட்டாதான் புத்தி வரும். அந்த மாதிரியான மனுஷங்க பட்டு திருந்தட்டும் அப்படின்னு விட்டுட்டு வந்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இங்க உறவு நீடிக்கணும் அப்படின்னா சில இடத்துல நீங்க வளைந்து கொடுத்து தாங்க ஆகணும். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எப்போதுமே நிமிர்ந்து நிக்கிறவங்களுக்கு தான் அடி அதிகமா உழுகும். இந்த வளைஞ்சு கொடுக்கிற மனுஷங்களை பாருங்களேன், எல்லா சூழ்நிலையிலையும் ஏதாவது ஒரு இடத்துல தப்பிச்சுக்குவாங்க. அதுக்காக நீங்க எல்லா இடத்துலயுமே நீங்க வந்து அடிபணிஞ்சு போங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. எப்போதுமே நிம் நிமிர்ந்தே இருந்தீங்க அப்படி நான் வந்து நேர்மையா தான் இருப்பேன், என்னோட கொள்கையில பிடிப்போடு கரெக்டா இருப்பேன் அப்படின்னு நீங்க நின்னுகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சீக்கிரமா உடைக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. கொள்கை பிடிப்போட இருங்க, நேர்மையாவே இருங்க, தப்பு கிடையாதுங்க. ஒரு சில இடத்துல நேரத்துக்கு தகுந்த மாதிரி வளைஞ்சு கொடுக்க போகவும் பழகிக்கோங்க. ஒரேடியா உடைஞ்சு போயிடாதீங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போயிடாதீங்க. இந்த இந்த ரெண்டுக்கும் நான் சொல்ற டிஃப்ரெண்ட் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சோ நீங்க யாருக்கும் அடிபணிஞ்சு போங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போங்க, அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லது. ஒருத்தர் மேல நீங்க பாசத்தையே காட்டுறதா இருந்தாலும் சரிங்க, அந்த இடத்துல கொஞ்சம் பக்குவமா வெளிப்படுத்துங்க. இல்லைன்னா பாதியிலேயே வலிகளோட அந்த இடத்துல இருந்து நீங்க விலகி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துருங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் யார் மேல பாசம் வச்சாலும் சரி, அளவோட பாசம் வைங்க. அது அளவுக்கு மீறி போயிட்டு கடைசியில பைத்திய மாதிரி ஆயிடாதீங்க. கடைசியில அதுவே உங்க உங்க வாழ்க்கையவே ஆஹ் எப்படி சொல்றது, நிலை குலைய வச்சிரும். சோ எல்லாமே ஒரு லிமிட்டு தான், ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இங்க உறவுகளுக்குள்ளார எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் சரிங்க, தயவு செஞ்சு சொல்ற, மூணாவது மனுஷங்களை உங்களோட வாழ்க்கைக்குள்ள அனுமதிக்காதீங்க. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும் அப்படின்னா, சிங்கங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த சிங்கங்களுக்குள்ளார எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் அதுக்கு மத்தியில மூணாவது மனுஷங்களா நினைக்கக்கூடிய நாய்களை என்னைக்குமே அதை அனுமதிக்காது. அதே மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம அடுத்தவங்களை அனுமதிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட பிரச்சனையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில கும்மி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்களோட வாழ்க்கையில என்னைக்குமே அடுத்தவங்களை என்ட்ராக விடவே விடாதீங்க. உங்களுக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் இல்ல யாராவது ஒருத்தர் உங்களுடைய நெருக்கமான உறவுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா என்னைக்குமே நடுவுல இன்டர்மீடியேட் வைக்கவே வைக்காதீங்க. நேரடியா நீங்களே பேசி அந்த பிரச்சனைய முடிவு கட்டுற வழியை பாருங்க. இதுல அடுத்தவங்களை நீங்க உள்ள நுழைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அவங்க வந்து ஒண்ணுக்கு ஒன்பதா போயிட்டு சொல்லி கடைசியில உங்களுடைய சின்ன விரிசலை பெருசு பெரிய விரிசலா மாத்தி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே சரி செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முடியாத பட்சத்துக்கு நீங்க அது அதுக்கப்புறம் அதை பாத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் யாருக்கிட்டையும் போய் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நியாயம் சொல்றேங்கிற பேர்ல அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லி அதன் மூலமா நீங்க ஆறுதலோ இல்ல அதன் மூலமா ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அது மிகப்பெரிய முட்டாள்தனம் அப்படிங்கிறத அனுபவிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க யாராவது அந்த மாதிரி விஷயங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பா இது வந்து நிறைய பேருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு நான் நம்புறேன். எப்போதுமே வாழ்க்கையில வெளி தோற்றத்தை வச்சு ஒருத்தவங்களை மதிப்பீடு பண்ணாதீங்க. யாரா இருந்தாலும் சரிங்க, ஒருத்தவங்களோட அவங்க நல்லா அழகா இருக்கலாம், இல்ல நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு காஸ்ட்லியா வந்து இறங்கலாம். சோ அவங்களோட வெளி தோற்றத்தை வச்சு என்னைக்குமே இவங்க இப்படித்தான் அப்படின்னு மதிப்பீடு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா வாயை திறக்கிற வரைக்கும் நம்மளோட கண்ணுக்கு காகமும் சரி குயிலும் சரி ரெண்டுமே ஒரே மாதிரி தாங்க இருக்கும். சோ அதனாலதான் சொல்றேன், மனுஷங்களும் அப்படித்தான். கெட்டவங்க நல்லவங்க மாதிரியே இருப்பாங்க, நல்லவங்க கெட்டவங்க மாதிரி இருப்பாங்க பாக்குறதுக்கு பார்வையில. சோ நம்மளோட பார்வையில தான் எல்லாமே இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஒருத்தவங்களை பார்த்த உடனே இவங்க இப்படித்தான் அப்படின்னு முடிவு பண்ணிடாதீங்க. அவங்க கிட்ட பழகி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களோட கேரக்டரை முடிவு பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட பழகலாமா, அவங்க கூட கண்டினியூ பண்ணலாமா அப்படிங்கறத அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. எப்போதுமே உங்களோட இருக்கிறவங்க உங்களை எதை வச்சு காயப்படுத்தினாலும் சரிங்க, நீங்க திருப்பி அவங்கள காயப்படுத்தாம மௌனமா இருங்க. ஏன்னா வன்முறையே இல்லாம ஒருத்தரை காயப்படுத்தக்கூடிய ஒரே ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா மௌனம் மட்டும்தாங்க. உங்களோட வீட்லயே எடுத்துக்கோங்களேன், நீங்க லொடலொடன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை யாருமே மதிக்கவே மாட்டாங்க. இதே ஒரு ஒரு மணி நேரம் பொறுமையா மௌனமா இருந்து பாருங்களேன், இவனுக்கு என்னவா இருக்கும், ஏன் இவன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பல விதத்துல நம்ம கூட இருக்கிறவங்க நம்மளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சில இடத்துல அவங்க ஒரு சில இடத்துல வந்து நம்ம பேசாம அவாய்ட் பண்ணிட்டு வந்துடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப மௌனமா அமைதியா அந்த இடத்துல இருந்து வந்துடுறோம் அப்படின்னா இன்னும் அவங்களுக்கு வயித்துல புளிய கரைக்கும், என்னவா இருக்கும், ஏன் இவங்க இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. நம்ம பேசுற இடத்துல இருக்கிற மரியாதை விட பேசாம மௌனமா அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வேல்யூ ரொம்ப ரொம்ப அதிகங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு இடத்துல உங்களுக்கு உங்களை ஏதாவது ஹர்ட் பண்ணி அனுப்புறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க அமைதியா மௌனமா வந்துடுறதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க.
ஸோ நம்மளோட வீடியோ பதிவுல நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ என்னன்னா, என் வாழ்க்கையில என்னோட கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு, என் கூட காதலிக்கிறப்போ பழம் மாதிரி பேசினாரு, ஆனா இப்ப வந்து என்கிட்ட பேசுறதே கிடையாது, சரியான ஒரு ரிலேஷன்ஷிப் எங்க கூட இல்ல, குழந்தைங்களுக்காக நான் பாக்குறேன், வேற ஒரு பொண்ணோட அவர் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ த என்ன பண்றதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சிஸ்டர், ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு, தயவு செஞ்சு சொல்றேன், நான் திரும்ப திரும்ப எல்லா வீடியோ பதிவுலையுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, பெண்கள் யாரையும் அடிபணிஞ்சு இருக்காதீங்க, யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. இவங்க இருந்தாதான் நான் வாழ்வேன், இவங்க பணம் கொடுத்தாதான் என்னால வாழ்க்கை நடத்த முடியும் அப்படின்னு தயவு செஞ்சு என்னைக்குமே இருக்காதீங்க. ஸோ நான் ரீசெண்டா ஒரு வீடியோ பதிவுல பார்த்தேன், ஒரு பொண்ணு வேலைக்கு போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ப்ரோக்ராம்ல கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்றாங்க, நான் வேலைக்கு போறதுக்கு மொத காரணம் என்னன்னா, நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு நின்னுட்டு ஒரு திங்ஸ் வாங்கிட்டேன், வாங்கிட்டு என்னோட என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்டுக்கு கால் பண்றேன். கால் பண்ணிட்டு அரை மணி நேரமா ஒரு ஃபோன் எடுக்கவே இல்லை. வெறும் இருநூறு ரூபாய்க்காக நான் கால் பண்ணிட்டே இருக்கேன், அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை. அப்புறம் அப்பதான் நான் நினைச்சேன், ச்சே ஒரு இருநூறு ரூபாய்க்காக நம்ம அவன்கிட்ட இப்படி நின்னுட்டு ஃபோன் பண்ணிட்டே இருக்கோம், ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆஹ் நினைச்சு அந்த ஒரு எண்ணத்துக்காகவே யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண் அந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தாங்க. அதே விஷயம் தாங்க இங்க எல்லாருக்குமே. தயவு செஞ்சு யாரையுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க. ஒருத்தர் பத்து ரூபாய் கொடுத்தாதான் நம்மளால செலவு பண்ண முடியும் அப்படின்னா அந்த காசுல நம்மளுடைய அடிமைத்தனம் இருக்கும். சோ தயவு செஞ்சு சொல்றேங்க, பெண்கள் எல்லாருமே யாரையுமே சார்ந்து இருக்காதீங்க. நீங்க உழைச்சி பத்து ரூபாய் நீங்க சம்பாதிச்சு அதுல செலவு பண்ணி பாருங்க, வாழ்க்கையில ஒரு சுயமரியாதைய அந்த இடத்துல நீங்க உணர்வீங்க. சோ தயவு செஞ்சு சொல்ற எல்லா பெண்களுக்குமே இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா ஒரு அவேர்னஸா இருக்கணுங்க. யாரையுமே சார்ந்து இருக்காதீங்க. உங்களோட கணவர் உங்களுக்கு துரோகம் பண்றாரு அப்படின்னா கண்டிப்பா கடைசியில அவருதான் வருத்தப்படணுமே தவிர நீங்க வருத்தப்படவே தேவையில்லைங்க. வாழ்க்கையில நீங்க முன்னேறி காமிங்க. யாருடைய உதவியும் இல்லாம என்னால சாதிக்க முடியும் அப்படின்னு ஏதாவது ஒரு திறமை இருக்கும் உங்களுக்கு. ஒண்ணு நீங்க படிச்ச படிப்புக்கு ஒரு வேலைக்கு போங்க, இல்ல உங்ககிட்ட ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், அதை வச்சு முன்னேறுங்க. இன்னைக்கு எத்தனை தொழில் இருக்குதுங்க. கைத்தொழில் ஒன்றை ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா நீங்க யாரையுமே எதிர்பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு அவசியமே இல்லை. இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள் வந்துருச்சு. கூட பின்றாங்க, தையல் கிளாஸ் போறாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரு பிளவுஸ் தைக்கிறதுக்கு ஐநூறு ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வந்துருச்சுங்க. ஸோ ஒரு பிளவுஸ் சாதாரணமா அதுக்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க், அந்த ஆரி ஒர்க் போடுறதுக்கு அவ்வளோ விலை. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், பெண்கள் என்னால எதுவுமே முடியாது அப்படின்னு மூலையில உட்காராதீங்க.
ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுக்கான கதவுகள் திறந்து இருக்கும். அதை நீங்க தான் பார்த்து கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான வாய்ப்புகள் எங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க தான் தேடணுமே தவிர யாரும் உங்ககிட்ட தூக்கிட்டு வந்துலாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம்லாம் கிடையாது. நீங்க போராடணும், கஷ்டப்படணும், விடாமுயற்சியா விடாமுடியா ஒரு விஷயத்த இருந்தா மட்டும்தான் அதை உங்களால சாதிக்க முடியும். சோ அடுத்தவங்க வந்து நமக்காக இதை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நீங்க அடிமையாவே இருக்க வேண்டியதுதான். அந்த குற்ற உணர்ச்சியோடயே இருக்க வேண்டியதுதான். நாம ஏன் இப்படி இருக்கோம், அடிமையா இருக்கோமே, நம்மளால சாதிக்கவே முடியாதா, நம்மளால பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியாதா அப்படிங்கிற அந்த எண்ணத்திலேயே உங்களோட வாழ்க்கை பாதி முக்கால்வாசி நாள் ஓடி போயிடுங்க. மீதம் இருக்கக்கூடிய நாட்கள் கணவனுக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் வாழ்ந்துட்டு போலாம். கடைசி வரைக்கும் சமையல் கட்டுல ஒரு வேலைக்காரி மாதிரி, ஆஹ் எப்படி சொல்றது, உங்களுக்கு அந்த ஃபீல் இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா நிறைய பெண்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கும். நம்ம கடைசி வரைக்கும் நம்ம படிச்ச படிப்பு என்ன, நாம இருந்த நம்மளோட லெவல் என்ன, ஆனா நம்ம ஏன் இப்படி வேலைக்காரி மாதிரி இருக்கோம் அப்படின்னு நிறைய பெண்கள் சம்டைம்ஸ் யோசிக்கிறது உண்டு. ஆனா குடும்பத்துக்காக நம்ம அப்படி இருக்கிறது தப்பு கிடையாது அப்படின்னு வச்சாலும், வேலை செய்யறது, பிள்ளைகளுக்காக செய்யறது எல்லாமே ஒரு தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக செய்யறது அது மிகப்பெரிய சந்தோஷம். அது ஒரு தனி சந்தோஷம். அதை நான் சொல் குறை சொல்ல வரலங்க. ஆனா அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு வீட்டுல முடங்கிடாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் வீட்லயும் வேலை செஞ்சுட்டு பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு வெளியிலையும் வேலைக்கு போயிட்டு வாழ்க்கையில சாதிச்சுக்கிட்டு இருக்க பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி என்னால அவ்வளவுதான், இதுக்கு மேல சாதிக்க முடியாது, இப்படி இருந்துட்டு நான் எப்படி வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு உட்கார்ந்து இருக்காதீங்க. காரணங்களை சொல்பவன் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணத்தை சொல்வதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ எந்த ஒரு காரணத்தையும் வச்சுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வாங்க. போதும்பா என்னால இதுல இருந்து வெளியே வர முடியாது அப்படின்னு நினைக்காம வெளியில வந்து வாழ்க்கைய இந்த உலகத்தோட நின்னு ஃபேஸ் பண்ண கத்துக்கோங்க. அப்பதான் வாழ்க்கையில உங்களால உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். கிணத்து தவளையாவே இருந்தீங்க அப்படின்னா, கிணத்து மீனாவே இருந்தீங்க அப்படின்னா கடல்ல கொண்டு போய் விட்டா உங்களால நீந்த முடியுமா? யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா உங்களால நீந்த முடியும் அப்படிங்கிறது எப்ப தெரியும்? நம்ம கடலுக்கு போனாதான் தெரியும். சோ முடிஞ்ச வரைக்கும் என்னால முடியாது அப்படிங்கிறத மூட்டை கட்டி வச்சுட்டு என்னாலையும் முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கைய உங்களுக்குள்ளாத நல்ல ஸ்ட்ராங்கா பதிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறத யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு கொஞ்சம் லென்த்தாவே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த மாதிரி இந்த அளவுக்கு லென்த்தா இன்னைக்கு வீடியோ போயிடுச்சுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.